வவுனியா மருத்துவமனை சுற்றி வளைப்பு, புறப்படும் அர்ச்சுனா. பிரசவத்துக்கு சென்ற பெண்ணினுடைய குழந்தை படுகொலை, வெடித்தது புதிய போராட்டம். வவுனியா மருத்துவமனையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்த இளம் தாயொருவர் அவர் பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்ட பொழுது அவருக்கு உரிய முறையிலான சிகிச்சை வழங்காத காரணத்தினால் ஆசை ஆசையாக பெற்றெடுத்த அந்த குழந்தை தற்பொழுது பலியாகியுள்ளதாக தெரிவித்ததை அடுத்து கொதித்து போன அவரது உறவினர்கள் மக்கள் இணைந்து வவுனியா மாவட்ட மருத்துவமனைக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதற்கு முன்னதாக மன்னார் மாவட்டத்தில் நீதிமன்றத்துக்குள் சென்ற அர்ச்சுனா ராமநாதன் இப்பொழுது வவுனியா மாவட்டத்துக்கு வருவேன், நீதிபதி மற்றும் போலீசாருக்கு தெரிவித்துவிட்டு இந்த போராட்ட களத்தில் கலந்து கொள்வேன் என அறிவித்திருந்தார். அதனை அடுத்து தற்பொழுது மருத்துவமனை வளாகத்தின் முன்பாக ஈபிடிபி கட்சியைச் சேர்ந்தவர்கள் தற்பொழுது போராட்டத்தில் குதித்துள்ளனர். அர்ச்சுனா ராமநாதன் அங்கு வருகை தந்தால் அது மிக பெரும் போராட்டமாக மாறிவிடும் என்பதால் இதை தமது அரசியல் நோக்காக பயன்படுத்துவதாக ஒரு சிலர் குற்றம் சுமத்துகின்றனர். எது எப்படி இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீதி தேவைப்படுவதால் இந்த விடயங்கள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் அந்த இடத்தில் இபிடிபியினால் அழைத்துச் செல்லப்பட்டு போராட்டம் நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அர்ச்சுனா ராமநாதன் தனது முகநூல் பக்கத்தில் நேரலையாக நான் அங்கு வருவதை அறிவித்ததை அடுத்து இவர்கள் ஓடிச் சென்று போராட்டத்தில் ஈடுபதாக மக்கள் இப்படியும் குற்றம் சுமத்துகின்றனர். பாதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு அர்ச்சுனா ராமநாதன் வந்தால் உடனடியாக அங்கு மிக பெரும் பிரச்சினை வெடிக்கும் என்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பொறுப்பாக இருந்த மருத்துவர் தாதிகள் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட உள்ளதாக மருத்துவமனையின் உள்ளக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பணி இடைநீக்கத்துக்கு பதிலாக அந்த மருத்துவமனையின் பொறுப்பதிகாரி பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும் எனவும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என மக்கள் கொதித்தெழுந்து தமது போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றனர். அர்ச்சுனா சொன்னது உண்மைதான், மருத்துவ மாபியாக்கள் ஊழல்கள் தொடர்கிறது என அடுத்து அடுத்தாக வெடிக்கும் இந்த போராட்டத்தினால் உலகளாவிய மக்கள் கொதித்து போய் இருக்கின்றனர். அர்ச்சுனாவுக்கு எதிராக கருத்திடும் வாய்களே, கொஞ்சமேனும் இந்த பிள்ளை இரண்டு வருடங்கள் பிள்ளை இல்லாமல் இருந்து இந்த ஆசையுடன் பிள்ளை பெறச் சென்ற அந்த தாய்க்கு நடந்த இந்த கொடூரத்தை உங்களது வீட்டில் ஒருவருக்கு நடந்தால் எப்படி இருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள். அர்ச்சுனா ராமநாதன் மன்னாரிலிருந்து காணொலி ஒன்றை வெளியிட்ட பொழுது கண்கலங்கி அழுதிருந்தார். அந்த கண்ணீருடைய குமுறலுக்கு இன்று தீர்வு கிடைக்கப் போகிறது. அர்ச்சுனா ராமநாதன் வவுனியா வந்தால்தான் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தீர்வு கிடைக்கப்பெறும் என மக்கள் கருதுவதால் இப்பொழுது போராட்டத்தை நடத்துவதற்கு மக்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து கூட வருகை தருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. காத்திருங்கள் உறவுகளை, மீண்டும் ஒரு இனிய பொழுது சந்திப்போம். அதுவரை நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் Vanni mainthan. அதற்கு முன்னதாக இந்த இணைப்பில் எமது வாட்ஸ்அப் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. விரும்புபவர்கள் அதுடன் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.